உங்களை நேரலையில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. அனைவருக்கும் வணக்கம். எல்லோருடைய வாழ்வும் சிறப்பாக அமைய வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கின்றோம். இன்று நாங்கள் விடயத்துக்கு வருவோம். இன்று ஒரு குறள். ஒறுத்தார்க்கு கொருநாவை இன்பம் பொறுத்தார்க்கு பொன்றும் துணையும் புகழ். ஒறுத்தார் கொருநாவை இன்பம் பொறுத்தார்க்கு பொற்றும் துணையும் புகழ். அதாவது தமக்கு கேடு செய்தவரை மன்னித்திடாமல் தண்டிப்பவருக்கு அந்த ஒரு நாள் மட்டுமே இன்பமாக அமையும். அவர்கள் தமக்கு கேடு செய்பவர்களை மன்னித்திடாமல் அவர்களை தண்டிப்பவர்களுக்கு அந்த ஒரு நாள் தான் இன்பமாக அமையும். மறப்போம் மன்னிப்போம் என பொறுமை கடைபிடிப்போருக்கோ வாழ்நாள் முழுவதும் புகழ்மிக்கதாக அமையும். வாழ்நாள் முழுவதும் புகழ்மிக்கதாக அமையும் என்று மிக அழகாக எங்களுடைய வள்ளுவ பெருந்தகை சொல்லியிருக்கிறார். பொறுத்தாருக்குத்தான் காலம் உண்டு என்று சொல்லியிருக்கிறார். ஆகையினால் பொறுமை வேண்டும், மன்னிக்க வேண்டும் என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார். எந்த அளவுக்கு எங்களுடைய இக்காலத்தில் இது பொருத்தமாக இருக்கிறதோ தெரியவில்லை. பார்ப்போம். ரணசா வணக்கம். நாங்கள் வலம்புரி செய்திகளுக்கு வருவோம் என்று ஒரு வில்லங்கமான விபரீதமான ஒரு கவலைக்குரிய ஒரு விடயம் பத்திரிகைகளில் வெளியாகி இருக்கிறது என்று 17 வயது சிறுவன் யாழ் அல்லைப்பிட்டியில் போலீசாரால் சுட்டுக் கொலை. சிறுவனுடன் கயஸ் வாகனத்தில் பயணித்த இருவர் கைது. இது ஒரு யாழ்ப்பாணத்தில் ஒரு சோகத்தையும் ஒரு பரபரப்பையும் ஆழ்ந்த கவலைகளையும் தெரிவித்துக் கொண்டிருக்கிறது. யாழ்ப்பாணம் ஒரு என்னென்று சொல்வது, ஒரு அதிர்ச்சியான நிலையில் காணப்பட்டு கொண்டிருக்கிறது. யாழ்ப்பாணம் அல்லப்பிட்டியில் கயஸ் வாகனம் செலுத்தி சென்ற 17 வயது சிறுவன் ஒருவன் போலீசாரால் சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார் என்று சொல்லப்படுகிறது. அது ஏன் என்றது விரிவான செய்திகளை பார்ப்போம். குறித்த சம்பவம் நேற்று அதிகாலை 1:15 மணியளவில் ஊர்காவற்துறை பிரிவுக்குட்பட்ட அல்லைப்பிட்டி பகுதியில் இடம்பெற்றிருக்கிறது. துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் கற்பக பிள்ளையார் கோவில் வட்டுக்கோட்டை வடக்கு சித்தன்கேணியைச் சேர்ந்த அல்பினோ அருள் அல் பயாஸ் என்ற 17 வயது சிறுவனே உயிரிழந்தவராக சொல்லப்படுகிறது. இந்த சம்பவம் குறித்து வேலணை போலீசார் தெரிவிக்கையில், வேலணை அல்லைப்பிட்டி பகுதியில் சந்தேகத்துக்கிடமான கயஸ் ரக வாகனம் ஒன்று அதிகாலை 1:15 மணியளவில் பயணித்துள்ளது. குறித்த வாகனத்தை அப்பகுதியில் கண்காணிப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த போலீசார் வழிமறித்து சோதனை செய்ய முற்பட்ட நிலையில் போலீசாரின் உத்தரவை மீறி குறித்த வாகனம் அதிவேகமாக சென்றதாகவும், போலீசாரின் உத்தரவை மீறி சென்ற வாகனம் மீது போலீசார் துப்பாக்கிச் சூடு நடத்தியுள்ளனர் என்றும், குறித்த சம்பவத்தில் காயமடைந்த குறித்த சிறுவனை போலீசார் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதித்த போதும் அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கின்றார். இதே நேரம் சம்பவத்தின் போது குறித்த வாகனத்தில் வட்டுக்கோட்டை மற்றும் நல்லூர் பகுதிகளைச் சேர்ந்த மேலும் இருவர் பயணித்த நிலையில் அவர்கள் போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். குறித்த சம்பவத்தினை ஊர்காவற்துறை நீதிமன்றம் நீதவான் நளினி சுபாஸ்கரன் நேரில் சென்று பார்வையிட்டிருக்கின்றார். அது இனி என்னவா என்று தெரியவில்லை. இன்றைய காலை செய்திகளில் வரை மனித உரிமை மீறல் அவர்களும் போய் அங்கே விசாரணைகளை நடத்தினார்கள் என்று சொல்லப்படுகிறது. இதனுடைய விவரங்கள் எல்லாம் நாளை தான் வெளிவரும். பார்ப்போம். நெற்றியில் பட்ட தோட்டா மூளையை ஊடுருவியதால் மரணம் சம்பவித்தது சட்ட வைத்திய அதிகாரி அறிக்கையை கொடுத்திருக்கிறார். அந்த நேற்றைய துப்பாக்கி சூட்டில் இருந்த இளைஞனுடைய இதை நெற்றியில் பட்ட துப்பாக்கி சன்னம் மூளையை ஊடுருவி சென்றமையால் மரணம் சம்பவித்ததாக உடற்கூற்று அறிக்கையில் தெரிவிக்கப்படும். நல்ல என்ன நெத்தியில சுடுற அளவுக்கு எங்கள்ட போலீஸார் பார்த்தீங்களா எப்படி என்று? ஏன் சுட்டார்கள், எதுக்கு சுட்டார்கள், அதுதான் இப்போ பிரச்சனை எங்களுக்கு. அல்லைப்பிட்டி பகுதியில் நேற்று அதிகாலை 17 வயது சிறுவன் ஒருவன் உயிரிழந்திருக்கின்றான். சிறுவனது மரணம் தொடர்பாக உடல் கூட்டு பரிசோதனை யாழ் போதனா வைத்தியசாலையில் நேற்று சட்ட அதிகாரி எம் மயூரதன் முன்னே நடைபெற்றது. துப்பாக்கி சன்னம் சிறுவன் நெற்றியில் பட்டு ஊடுருவி தலை மூளையை தாக்கியதா, இதில் பட்டு இந்தியா மூளையை தாக்கி இருக்கிறது என உடற்கூற்று அறிக்கையில் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் தான் அவருடைய மரணம் சம்பவித்ததாகவும் வைத்தியர்கள் சொல்லியிருக்கிறார்கள். மனித வானிலிருந்து வேனிலிருந்து வாள் மீட்பான் என்னவோ. அல்லைப்பிட்டியில் போலீசாரின் துப்பாக்கி சூடு. என்ன செய்வோம்? சூட்டில் 17 வயது சிறுவன் உயிரிழந்த சம்பவம். இந்த நிலையில் குறித்த சிறுவன் பயணித்த வாகனத்தில் இருந்து வாள் ஒன்று போலீசாரால் மீட்கப்பட்டிருக்கிறது. இதேவேளை இந்த சம்பவத்தின் போது மேலும் 2 இளைஞர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவ்வாறு கைது செய்யப்பட்டவர்களை உருவாத்துறை இதைத்தான் நான் திருப்பி திருப்பி எல்லா செய்தியிலையும் போட்டு நிரப்பி வச்சுக்கிறாங்க. முற்படுத்திய வேளை அவர்களை 24ஆம் தேதி வரை விளக்கமறியல் வைக்குமாறு. அவை என்ற விளக்கத்திலே மிச்சம் தெரியும். ஏன்னா என்னத்துக்கு வந்த நீங்கள், ஏன் போனீங்கள், என்னத்துக்கு போகிறது, ஏன் நிற்காம போனீங்கள்? நிற்காம போனது ஒரு சாத்தியம் என்னென்று சொன்னால், அவன் 17 வயது பையனாக இருப்பதால் அவனுக்கு சாரதி அனுமதி பத்திரம் இருந்திருக்காதானே, 18 வயதாகத்தானே வேணும். அந்த பயத்தில் விட்டுட்டு போயிருக்கிறான். நின்று இருக்கலாம், நின்று ஏதோ ஒன்றை செய்திருக்கலாம். அநியாய உயிர்களை நாங்கள் பறி கொடுத்து கொண்டிருக்கிறோம். பட்டது போதும் அப்பா, கொடுத்ததுகளெல்லாம் போதும். எத்தனை உயிர்களைத்தான் கொடுப்பது, இப்போவும் ஏன் கொடுத்து கொண்டிருக்கிறோம்? கொஞ்சம் பொறுமை, இளைஞர்களும் கொஞ்சம் பொறுமையாக இருங்கள். அநியாயம். இப்போ அந்த இளைஞனுடைய அந்த குடும்பத்தின் நிற்கதி பாவம். அவர்களுக்கு நாங்கள் எங்களுடைய ஆழ்ந்த அனுதாபத்தை தான் தெரிவிக்க முடியும். வேறு என்னத்தை செய்வது? நாங்களும் அவர்களுடைய துக்கத்தில் பங்கு கொள்வோம். அருவி வெட்டுக்கு ஆட்களை ஏற்றிச் சென்ற சிறுவன் மீதே துப்பாக்கிச் சூடு. மரணித்த சிறுவனின் சித்தி தெரிவித்திருக்கிறார். ஓ, சித்தி தெரிவித்திருக்கிறார். தனது பிராமகன் துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்ததாக உயிரிழந்த சிறுவனின் சித்தியார் சொல்லியிருக்கிறார். என்ன சொல்லியிருக்கிறான்னு பார்ப்போம். யாழ்ப்பாண அல்லைப்பிட்டியில் போலீசாரின் கட்டளையை மீறி சென்ற வாகனத்தின் மீது போலீசார் துப்பாக்கிச் சூடு நடத்திய போது வாகனத்தில் ஓட்டிச் சென்ற 17 வயது சிறுவன் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி உயிரிழந்தான். இந்த நிலையில் சிறுவனின் உயிர் இழப்பு தொடர்பில் சித்தியார் ஊடகங்களுக்கு செய்தி தெரிவிக்க சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், சிறுவனுக்கு சாரதி அனுமதி பத்திரம் இல்லாத போதிலும் அவர் வாகனம் ஓட்டுவதனை தொழிலாக வில்லேஜிலாக தொழிலாக செய்திருக்கிறான். ஓட்டுவதை தொழிலாக செய்து வந்தார். போலீசாருக்கு கையூட்டல்களை வழங்கி சாரதி அனுமதி பத்திரம் என்று சாரத்தியம் செய்து வந்தார். ஓ, கையூட்டல்களை வழங்கி, இது இப்போ போலீசாருக்கும் கேஸ் தான் இருப்பது. அவர்கள் எல்லாம் வாங்கி இருக்கிறார்கள் தானே, வாங்கி அவரை விட்டிருக்கிறார்கள். முதல் எச்சரிக்கவில்லை, ஒரு போலீசாரும் அவரை எச்சரிக்கவில்லை. அப்போ காசு அப்படி போட்டிருக்கிறார்கள். கையூட்டல்களை வழங்கித்தான் அவர் அனுமதி பத்திரம் இல்லாமல் சென்றிருக்கிறார். அறிவுவெட்டு நடவடிக்கைக்காக வேலணையில் வேலையாட்களை ஏற்றுவதற்காக சென்றபோது தன்னிடம் பணம் இல்லாததால் தான் போலீசார் மறைத்த போது நிறுத்தாமல் பயணித்துள்ளார். அதனாலேயே போலீசார் சுட்டு கொண்ட போலீசாருக்கு கொடுக்குறது காசு இல்லை போல அவருக்கு, என்னென்று செய்கிறது? அப்போ ஓடுவோம் கண்டு ஓடி இருக்கிறார். அவருடன் வாகனத்தில் பயணித்த ஏனைய இருவரும் நெருங்கிய உறவினர்களே. குடும்ப கஷ்டம் காரணமாகவே 17 வயதில் அவன் உழைக்கச் சென்றவர். அவர் அறியாம அநியாயமாக சுட்டு கொன்று விட்டார்கள் என கண்ணீர் மல்க அந்த இளைஞனுடைய சித்தியார் அழுது சொல்லி புலம்பி இருக்கிறேன். மனித உரிமைகள் ஆணைக்குழு அல்லைப்பிட்டியில் கள ஆய்வு. அவர்கள் கள ஆய்வு மனித உரிமை ஆணைக்குழுவும் போயிருக்குது. அங்கே போய் கள ஆய்வு ஒன்றை செய்திருக்கிறார்கள். யாழ்ப்பாணம் அல்லைப்பிட்டி பகுதியில் அந்த நேற்றைய சம்பவத்துக்காக ஆணைக்குழுவிடம் குழுவின் யாழ் மாவட்ட இணைப்பாளர் சட்டத்தரணி கனகராஜ் தலைமையிலான மனித உரிமைகள் ஆணைக்குழுவினர் நேற்று சம்பவ இடத்துக்கு விஜயம் செய்து கள ஆய்வில் ஈடுபட்டிருக்கிறார்கள். என்ன நடந்தது எப்படி என்று பார்த்திருக்கிறார். மனித உரிமை மீறல்களோ என்னொன்று நீ பார்த்து சொல்லுகிறோம். மருதனாமட சந்தைக்கு பொம்மை துப்பாக்கியுடன் இது அடுத்த வேலிடம் வந்தவர் போலீசாரால் கைது. இவர் மனநலம் பாதிக்கப்பட்டதால் இவர் சந்தைக்கு வந்திருக்கிறார். T56 ரக துப்பாக்கியும் வச்சிருக்கிறார். இடுப்புக்குள்ளே ஒன்று செட்டி கையில் ஒன்று வச்சு ஒன்று இருந்திருக்கிறார். அப்போ போய் பச்சை மிளகாய் காரண்ட போயிருக்கிறார். பச்சை மிளகாய் ஆண்டு கேட்டுருக்கிறார். அவங்க பயந்தடிச்சு தான் அந்த துப்பாக்கியிலே கையில் அடக்குது. என்ன கரைச்சல் ஆற்ற ஆண்டு தெரியாமல் அவங்க இவர்கிட்ட பச்சை மிளகாயை வாங்கி உண்டு எல்லாம் கொடுத்தோன்னே அவர் போய் அவன் விட்டுட்டு போட்டார். இதை அரைஞ்சி போட்டு இவங்க பார்த்தாங்களா ஆக்கள் விட்டா புள்ளியண்டு போட்டு போலீஸ்கிட்ட சொல்லியாச்சு. போலீஸ்கிட்ட சொல்லி இப்போ போலீஸு வந்து தேடி போனால் பாதிக்கப்பட்டவர்கள் அவரை தேடி அந்த அவற்றை வீட்டில் போய் விசாரணை எல்லாம் செய்ய அவர் மனநலம் பாதிக்கப்பட்டவர் என்றும் தெரிய வந்திருக்கிறது. யாழ்ப்பாணம் மருதனாமட சந்தைக்கு நேற்று செவ்வாய்க்கிழமை துப்பாக்கியுடன் பச்சை மிளகாய் வாங்க ஒருவர் வந்துள்ளார் என்று சொல்லப்படுகிறது. அவற்றை அந்த அந்த துப்பாக்கி போலி துப்பாக்கியாக கொல்லப்பட்டிருக்கிறது. ஆகையினால் அது பிரச்சனை இல்லை. ஆனால் அவருக்கு மனநிலை பாதிப்பு சொல்லப்படுகிறது. மிளகாய் பச்சை மிளகாய் கேட்டு போட்டு வாங்கி கொண்டு அவர் போயிட்டார். குறித்த நபர் கையில் கொண்டு வந்திருந்த பையினுள் T56 ரக துப்பாக்கி காணப்பட்டதாக அவரது இடுப்பு பகுதியில் கைத்துப்பாக்கி ஒன்றும் மறைத்து வைக்கப்படும். இடுப்பில் ஒன்று கையில் ஒன்று, விளையாட்டில்லை சும்மா. ஸோ அடிச்சோன்னா வந்திருக்கிறார் பச்சை மிளகாய்க்கு தாங்க பச்சை மிளகாயாண்டு வைக்கப்பட்டிருந்த போன்ற தோற்றம் காணப்பட்டதாகவும் சுன்னா போலீசார் வியாபாரிகள் அறிவித்துள்ளனர். போலீசாருக்கு வியாபாரிகள் போய் சொல்லிக்கிறோம் கிட்ட போ பயன்தானேப்பா. அதை அடுத்து சம்பவ இடத்துக்கு வருகிற போலீசார் சந்தையில் இருந்த கண்காணிப்பு கேமராவுகளை சோதனையிட்டு அதன் மூலமாக அவரை போய் அங்கே பிடிச்சி ஆளை விசாரிச்சால் இப்படி என்ன பிரச்சனை என்று சொல்லப்பட்டிருக்கு. அவரை கைது செய்துள்ளதுடன் அவர் சந்தைக்கு கொண்டு சென்ற துப்பாக்கியை மீட்டுள்ளனர். அதன்போது குறித்த நபர் சந்தைக்கு கொண்டு சென்றது போலி துப்பாக்கி எனவும் அவர் தெல்லிப்பளை பகுதியைச் சேர்ந்த மனநலம் பாதிக்கப்பட்டவர் என்றும் ஆரம்ப கட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. ரைட், இதுதான் விஷயம். அப்போ அவர் அடிச்சிருக்கிறார் அவர் என்ன. இந்தியாவில் உயர்மட்ட விசாரணை முன்னெடுக்கப்படுகிறது. அமைச்சர் நலிந்த யாழ்ப்பாணம் இந்த அல்லப்பட்டி பிரச்சனைக்கு உயர்மட்ட விசாரணைகள் எல்லாம் நடக்காம அதுக்கான ஒரு முடிவு வருமாம். ஒரு தரம் ஒன்று பயப்படாதீங்க, நாங்கள் அதுக்கான சரியான தீர்வு எடுப்போம் என்றெல்லாம் சொல்லி இருக்கிறார்கள். அரச நிறுவனங்களின் தலைமை பதவிகளில் விரைவில் மாற்றம் அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ. இது என்னன்னு சொன்னால், தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் பல அரச நிறுவனங்களின் தலைவர்கள், பணிப்பாளர்கள் மற்ற சபைகள் மற்றும் நிறுவன தலைவர்கள் விரைவில் மாற்றுவதற்கு ஆலோசித்து வருவதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்திருக்கிறார். நேற்று நடைபெற்ற அமைச்சரவை கூட்டங்களில் அமைச்சரவையினுடைய தீர்மானங்கள் அறிவிக்கும் வாராந்த ஊடக சந்திப்பில் மேலதிகார அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ இதனை தெரிவித்திருக்கிறார். முன்மொழியப்பட்ட இந்த இது சொல்லப்பட்டிருக்கிறது. அரசாங்கம் தற்போது விரிவான ஆலோசனைகளை முன்னெடுத்து வருகிறது. பார்ப்போம் எந்த அளவுக்கு சரி வரும் சாத்தியம் பெறும் என்றதை நாங்கள் பார்த்து தான் செல்ல வேண்டும். பார்ப்போம். வினைத்திறன் அதிகாரிகள் நோக்கில் மேற்கொள்ளப்பட இந்த மாற்றங்கள் மற்றும் புதிய நியமனங்கள் குறித்து விடயங்கள் மிக விரைவில் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படும். எல்லாரையும் மாற்ற போகிறாங்க, கவனமாக இருங்கோ. துணைக்கள தலைவர்கள் அவை எல்லாரையும் மாற்றி ஒரு புதிய புதிய ஆட்களை எல்லாரையும் போட போயிடும். பரவாயில்லை, அது நல்ல 5 வருஷமோ 4 வருஷமோ ஒருக்கா விட்டுட்டு மாற்றிடணும். கண்ணாலைக்கு ஒரு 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 துணைக்களத்தில் ஒருவர் இருக்கவே கூடாது, அது இருக்கவே கூடாது இல்லையா? எல்லாம் மாற்றி அமைச்சு விட்டுருவோம். புத்த சாசனத்தை அளிக்கும் வகையில் அரசு செயல்படுகிறது. இது அடுத்தது. நாமல் ஐயா குற்றம் சாட்டுகிறார். புத்த சாசனத்தையும் நாட்டின் கலாச்சாரத்தையும் அளிக்கும் புலம்பெயர் அமைப்புகளின் விருப்பத்துக்கு அமைய செயல்பட்டால் தேர்தலில் வெற்றி பெற முடியும் என்று அரசாங்கம் நினைப்பது முற்றிலும் தவறடாப்பா. நீங்கள் என்னடாப்பா அப்படி யோசிக்கிறீர்கள்? பாருங்கடாப்பா, கொழும்பில் நேற்று செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற இளைஞர்களுடான சந்திப்பில் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த மேற்கண்டவாறு தெரிவித்த எத்தனை மணிக்கு கருத்து தெரிவித்த தெரிவிக்க மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். ரைட். அங்கு அவர் மேலும் தெரிவிக்க, புத்த சாசனத்தை நாட்டின் கலாச்சாரத்தையும் அழிவு புலம்பெயர் அமைப்புகளின் விருப்பத்துக்கு அமைய செயற்பட்டால் தேர்தலில் வெற்றி பெற முடியும், எல்லாடி பெற முடியாது என்று சொல்லிவிட்டார். ரைட், எல்லாம் போங்க போயிருங்க. இல்லை வவுனியா வாகனத்தில் 22 கிலோ கஞ்சா, இருவர் போலீசாராக கைது. என்னடா பையன் கையை கால போகுது.
தையிட்டி விகாரைக்கான உரிமத்தை வழங்க தயார் நயனை விகாராதிபதி கூறியதாக அருள் ஜெயந்திரன் தெரிவித்து. அந்த போய் மாட்டி போட்டாங்க போடாங்க. அந்த உரிமத்தை தாரான்னு சொல்லி உரிமையாளர்கள் தமது காணியின் உரிமத்தை பேரில் உரிமை மாற்றம் செய்து கொடுத்தால் தையிட்டி விகாரை காணியை அந்த காணி உரிமையாளர்கள் பேருக்கு உரிமை மாற்றம் செய்ய முடியும். அது அது என்ன இது பார்ப்போம். மின்சார கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாவிடின் தொழிற்சங்க நடவடிக்கையை குதிப்போம், மின்சார சபை எச்சரிக்கை துவங்கிட்டு. இது கலைச்சதாக தான் முடியுமே மின்சார சபை. சரி, அவங்க இலங்கை மின்சார சபையை கலைப்பதற்கான விதியை வர்த்தமானி மூலம் அறிவித்தால் இது எந்தவித முன்னறிவித்தலும் கடுமையான தொழிற்சங்க நடவடிக்கை ஈடுபட போவதாக மின்சார சபை தொழிற்சங்கங்கள் எச்சரித்துள்ளன. அரசாங்கத்துக்கு கொஞ்சம் பிரச்சனை தான், என்ன எல்லாம் நெருக்கடிகள். சாரி, தண்ணி குடிச்சிட்டேன். அலங்கார செடியுடன் இளைஞர் கைது. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் பயணி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ள. 6 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள அலங்கார செடிகளை சட்டவிரோதமாக நாட்டுக்குள் கொண்டு வந்த பயணியை இவ்வாறு. என்னடாப்பா கட்டுநாயக்காவில் எல்லாம் பிடிபடுது, பிடிக்கிறாங்கன்றது தெரியும். அதுக்கெல்லாம் நான் பூதியம் கொண்டாடுறாங்க. என்னடாப்பா. மாகாண சபை தேர்தலை நடத்துமாறு இந்தியா அழுத்தம் கொடுக்கும், ரணில் தரப்பு நம்பிக்கை. இந்தியா போகிற போக்குக்கு இப்போ இந்தியா தான் இதுக்கு தான் அழுத்தம் கொடுக்க போகுது இல்லையே. புத்தர் சிலை விவகாரம், பிக்குகளை விடுவிக்குமாறு கோரிக்கை. ஐயோ பாவம், அந்த பிக்கு ஐயாக்கள் ஜெயிலுக்கு இருக்கிறோம், அவைய விடுவிக்க சொல்லி சொல்லி இருக்குது. என்ன செய்யறது? ஜனனீஸ் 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 எங்கேருந்து பேசுகிறேன்னு தெரியல, அலங்கார தெரியல. அடுத்தது புதிய அரசமைப்பு வெறும் கனவு, அவருக்கு தான் விளங்கி இருக்கு. அரசை சாடுகிறார் விஜயதாஸ். இதெல்லாம் சும்மா சுசுப்பி. இப்போ பார்க்க போனால் இந்த அரசாங்கம்ன்றது, அந்த அரசியல்ன்றது கேடுகட்ட சாமான். அவங்க அரசியலுக்காக என்னவும் கதைப்பாங்க, எல்லாரை பற்றியும் கதைப்பாங்க, அடிபடுவாங்க, குத்துப்படுவாங்க. பின்னர் போய் உண்டாந்து டீயும் வடையும் சாப்பிட்டு மத்தியானம் போட்டு போட்டாண்டு தோளில் பிடிச்சி கொண்டு உண்டா வந்து இறங்குறாங்க. இதுக்கு இதெல்லாம் கிடக்கு. ஆனால் அரசியலுக்கு போனால் கதையில பாருங்க. இஞ்சால வெளிநாட்டு செய்திகளில் இல்லை, இந்த விளையாட்டு செய்திகள். இந்திய பாகிஸ்தான் T20 போட்டி திட்டமிட்டபடி நடைபெறும் அறிவித்தது பாகிஸ்தான் அரசு. நன்றி தெரிவித்த ஜனாதிபதி அனுர. உலக கிண்ண T20 போட்டியில் ரஷ்யாவை வீழ்த்தியது நெதர்லாந்து. நெதர்லாந்து வீழ்த்தி போட்டு. இந்த T20 உலக கிண்ண தொடரில் வனிந்து ஹசரங்க விலகல், விசேட சுற்றி வளைப்பில் 802 பேர் கைது. இவர்களெல்லாம் எங்கே கொண்டே அடைக்கிறது என்றே தெரியாமல் அரசாங்கம் திண்டாடி கொண்டிருக்கிறது. சிறைச்சாலைகளினுடைய உருவங்கள் எல்லாம் பெருசாக போகுது. அப்போ இனி கஷ்டம்தானே. இந்திய நாடு முழுவதும் முன்னெடுக்கப்படும் முழு நாடுமே ஒன்றாக தேசிய நடவடிக்கையின் மூலம் 802 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்திருக்கிறது. கடவுளே. எல்லாரையும் இது செய்யட்டும், முடியட்டும். நாட்டை வந்தடைந்தது ஓமான் கப்பல். இதே அங்கே வந்த நாட்டுக்கு ஓமானுக்கு போய் இப்போ வந்திருக்கு. ரைட், ஓமான் கப்பல் வந்தடைந்திருக்கிறது. என்னண்டு வந்தது? ஓமானில் ரோயல் கடல் படைக்கு சொந்தமான சாத் என்ற போட்டு பூனா பார்க்கலாமோ? <laughs> செவ்வாய்க்கிழமை நாட்டை வந்து அடைந்துள்ளதாக இலங்கை கடற்படை தெரிவித்தது. நல்ல வடிவத்தான் கிடக்கு என்ன கப்பல். நாட்டுக்கு வருகிற கப்பலுக்கு பாரம்பரிய முறைப்படி வரவேற்பளிக்கப்பட்டதாக கடற்படை தெரிவித்தது. கப்பல் வருகை இரு நாடுகளுக்கும் ஒரு இடையிலான தொழில்முறை நல்லெண்ணங்களை பரிமாறிக்கொள்வதற்காகவும் கடற்படை தெரிவித்திருக்கிறது. ஆகையால் நாங்கள் பணி இதுக்காக தான் வந்தாங்க, உங்களுக்கு எல்லாம் வில்லங்கிறது இல்லை, நீங்கள் எல்லாம் யோசிச்சு எங்கே போட்டு கொடுக்க வந்தோம் இல்லை, நாங்கள் பணம் கொடுக்க வந்தோம் இல்லை, எல்லாம் வந்து போட்டு போகிறோம்ப்பா, சும்மா சாக்கில் வந்தோம் சாக்கில் போகிறோம். இது என்ன இது? செத்தப்புறம் என்ன போகிறோம்? நெல் அறுவடை இந்த பெருந்தோட்ட பிரதி அமைச்சர் ஜாலை விசேட சந்திப்பு. இந்த பஞ்ச ஈஸ்வரங்களுக்கான தரிசன பஞ்ச இதங்களுக்காக தரிசன யாத்திரை ஒன்று போவினமாம். அவை அப்படியே போய் யாழ்ப்பாணம் வந்து செல்ல ஜனனிக்கு வந்து அப்படியே தொண்டமனார் போய் ஆக்கள் அப்படியே போயிடும். யாழ் அப்படியே திருக்கேச்சரம் போகணும் போல. யாழ் பல்கலைக்கழக ஊழியர் சங்க பிரச்சனைக்கு சாதகமான தீர்வு. ரைட், அதை செய்யுங்கோ. அதான் அறிவுக்கு ஒரு சாதகமான வேலை. அறிவு பிள்ளைய படித்த பிள்ளைகள்னா அப்படித்தான் இருக்கும். இது செய்திகளை தட்டி கொண்டு தான் போகணும். ஒன்றும் வடக்கு கிழக்கு அபிவிருத்தியில் ஜனாதிபதி அனுர விசேட கவனம், விசேட கவனம். தனியான நிதி ஒதுக்கீடு ஆனதான் நான் நாயகம் தான் இப்போ புகழ் சொல்லியிருக்கிறார். அவருக்கு யாழ்ப்பாணத்தில் சரியான விருப்பமாம் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க விசேட பணிப்புரைக்கு அமைவாக அவருடைய புனரமைப்புக்கு பதிலாகத்தான் இது நடைபெறுகிறது. இதன் போது மேலும் கருத்து தெரிவிக்க ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வடக்கு கிழக்கு மாகாணங்களின் அபிவிருத்தி தனி கவனம் செலுத்தியுள்ளார். இதன் அடிப்படையில் இரு மாகாணங்களிலும் விசேட அபிவிருத்தி திட்டங்கள் முன்னெடுக்கப்படும்.
பாடசாலைகளில் நிதி சேகரிக்க சட்டபூர்வ அனுமதி இல்லை. ஓ, அமைச்சர் என்ன, அது சட்டபூர்வமாக நாங்கள் அனுமதி இல்லை, நீங்கள் உள்ளாலையா அம்மாவுக்கு தேவை ஆட்டுக்குட்டி தேவை என்று வாங்கி போடுவீங்க. குமாரபுரம் படுகொலையின் 20ஆம் ஆண்டு நினைவு தினம். வடிவு பண கொடுப்பனவில் வட்டி, மன்னிக்கோ, வட்டி பண கொடுப்பனவு தகராறு. அம்பாந்தோட்ட இளைஞன் கழுத்தறுத்து, ஐயோ கழுத்தறுத்து கொலை. மனிதனை மனிதன் சாப்பிடுறான்றா தம்பி பயலே என்று ஒரு பாடுகிறார். அம்பாந்தோட்டை மாவட்டம் பொலிமந்தை பகுதியில் இளைஞர் ஒருவர் கழுத்தறுத்து கொடூரமான முறையில் படுகொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவம் நேற்று முன்தினம் நடைபெற்றிருக்கிறது. சம்பவத்தில் கட்டுவனை சேர்ந்த பிரதேச சபை சேர்ந்த 28 வயதினர்கள், ஓ, 28 வயது இளைஞரை உயிரிழந்திருக்கிறார். ஓ, அது சரி. வட்டிக்கு பணம் கொடுப்பது தொடர்பாக ஏற்பட்ட நீண்டகால முரண்பாடுகளால் இந்த பிரச்சனை வந்திருக்கு. வந்தாப்புல நல்ல ஆயுதங்கள் கிடந்துக்கு எடுத்தாப்புல கொடுத்து விட்டுட்டான் பிறகு. அப்போ கொடுத்தது யாருன்னு பார்த்தா பாருங்கோ, நேற்று முன்தினம் மாலை ஏற்பட்ட மோதலின் போது சந்தேக நபர்கள் மேற்படி இளைஞர்களின் கழுத்தை அறுத்திருக்கிறார்கள், தப்பியோட சென்றிருக்கிறார்கள். எப்போதும் தலைமறைவாகி வருகிறார். தப்பிச் சென்றவர்கள் கொலையுடன் தொடர்புடையவர்கள் இரண்டு சந்தேக நபர்களும் தப்பிச் சென்று தலைமறைவு. அவர்களை கைது செய்வதற்கான முடிவு முன்னர் பொறுவதற்கான போலீசாரின் விசேட விசாரணைகளை முன்னுடிக்க விடுவ சொல்லியிருக்கார். அவர் பார்ப்போம் எங்கே நடக்குன்னு பொறுத்து தான் நாங்கள் இருந்து பார்க்கணும். என்ன நடக்குது போகுது வருதுன்னு இந்தியாவில் செய்திகளையும் ஒன்றையும் காண இல்லை. நாங்கள் மேலோட்டமாக இங்கே இதை பார்ப்போம், ஆசிய தரங்கத்தை பார்ப்போம். அதுக்கு முன்பாக ஒரு அறிஞருடைய கருத்து கொடுக்கு, நற்பண்புகள் மனித குலத்தின் உயரிய தோற்றமாகும், அதுவே நம் வாழ்வின் ஜொலிக்க செய்கிறது. ஓ, நற்பண்புகள் எங்களுடைய வாழ்வை ஜொலிக்க செய்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மிகவும் நல்ல ஒரு கருத்து. நோயிற்று இருந்த வேளை வந்துற்று கண்ம வினையோ, நோயிற்று இருந்த வேளை வந்துற்று கண்ம வினையோ. அதாவது நீங்கள் அந்த நான் என்னன்னு சொல்றது, நோயிற்று இருந்த வேளை வந்துற்ற கண்மவினை, கண்மவினை தான் வந்திருக்குது. நோயற்ற பாதுகாப்பதில் மருத்துவரும் சக உத்தியோகத்தர்களும் எத்துணை முக்கியவர்களாக, அதைவிட இன்னும் ஒரு முதற்படி வித்தியாசம் என்னென்னு சொன்னால், முதன்மைக்குரிய நோயாளியினுடைய இருந்து அவரை பராமரிக்கிறார். எல்லோரும் போக வெளியில போய் அவருக்கு ஒரு பெருமூச்சு வரும், எனக்கு நிற்கிறான் பொடியன். முன்பெல்லாம் தந்தை தாய் பாட்டன் பாட்டி நோயிட்டதோ வைத்தியசாலைகளில் ஜனாதிபதி அகப்பட்டால் எங்களுக்கு அகப்பட்ட அவர்களை அகற்றுவது பிள்ளைகளும் குமார்களும் பேர்களும் பராமரிப்பார்கள். எல்லாரும் நல்லா பார்த்தவேன். ஆனால் கடைசி நேரத்தில் எல்லாம் என்ன வேணும்? ஆனால் இன்று அந்த நிலைமை மலையேறி விட்டது. இப்போது நோயாளர் நலன்புரி சங்கத்துக்கு சென்று என் தந்தையார் வைத்தியசாலை விடுதியில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். பகலும் இரவும் அவரை பராமரிப்பதற்கு ஆள் தேவை என்று கூறிவிட்டால் போதும், நோயாளர்கள் நலன்புரி சங்கம் தங்கள் அமைப்பில் பதிவு செய்துள்ள ஒருவரை பராமரிப்புக்காக அனுப்புவார்.
அவருக்கு 3000 ரூபாய் வழங்கப்படுவதுடன் ஒரு மூன்று இலங்கை இலங்கை ரூபாய் வழங்கப்படுவதுடன் மூன்று நேர சாப்பாட்டுக்கு ரூபாய் 1000ஆக 4000 ரூபாய் வழங்கப்படுகிறது. என்ன செய்வது? பெற்று வளர்த்த தாய் தந்தையை வைத்தியசாலையில் வைத்து பராமரிப்பதற்கு பிள்ளைகளுக்கு நேரமில்லை என்ற நொண்டி சாட்டில் பராமரிப்பாளர்களை ஏற்பாடு செய்ய அந்தோ கொடுமை. ஒரு பாரம்பரிய ஒரு நேரத்தில் மூன்று நான்கு பேரை பராமரிக்க பொறுப்பெடுத்து சென்றுள்ளனர். பராமரிக்கிறது சரியோ பரவாயில்லை என்றால் பராமரிப்பும் இல்லை. இரவு என்றதும் அந்த பாரம்பரிய பராமரிப்பாளர்கள் எங்கோ ஒரு மூலையில் கடும் நித்திரை செய்தார்கள். கடும் நித்திரை என்ன செய்வது? நோயுற்று அவஸ்தைப்படுவதால் பார்ப்போம் இதை. பரவாயில்லை என்றால் பராமரிப்பும் இல்லை. இரவு என்றதும் அந்த பராமரிப்பாளர் எங்கோ ஒரு மூலையில் கடும் நித்திரை. என்ன செய்வது? நோயுற்று அவஸ்தைப்படுகின்ற நோயாளி தம்பி தம்பி என்று அழைத்தாலும் அழைத்தவர் குரலுக்கு கேட்கவில்லை. வருகிறேன் என்று சொல்ல ஒருவர் எழுந்தார். ஆம், பெற்று வளர்த்த பிள்ளைகள் நம்பிட்டில் உறங்குகின்றன. சம்பவம் பெறும் பராமரிப்பாளர் விடுதியில் ஒரு மூலையில் துயில் கொள்ள பராமரிப்பு ஏதுமற்ற நோயாளி தவித்த வாய்க்கு தண்ணீரும் இன்றி தம்மை கர்மவினைகள் பயனை நோகின்றனர். இதுதான் எங்களுக்கு இது கர்ம வினை, நாங்கள் செய்தது தப்பு, நாங்கள் முழுக்க பார்க்கையில் தர எடுத்து போட்டிருக்கிறோம். ஆம் ஆம், ஒருவர் இருவர் அல்ல, நான்கு ஜோடா ஜோ நான்கு உண்மையை மேல் காலத்தில் வைத்து சும் கர்மம் நீங்கள் செய்வீர்கள் தான். தண்ணீரிலிருந்து தங்கள் வினை பயன் நோக்கிறோம். அதில் ஒரு இருவர் அல்ல, நான்கு நோயாளர்களை ஒரு பராமரிப்பாளர் பெற்று கொடுமை பாருங்க. ஒரு ஆளை நாலு பேரை ஒரு ஆள் ரவுண்ட் பண்ணி பார்க்கறோம்னா என்னண்டு பார்க்குற? ஒரு மனுஷனாலே ஒரு ஆளையே ஒரு வருத்தக்காரனை பார்க்கறதே பெரிய கஷ்டம். இது நாலு பேரை பார்த்துருக்கிறார் பாருங்க. காலத்தில் வந்துற்ற கர்மா என்று எண்ணுவதை தவிர வேறு என்னதான் செய்ய முடியும்? இதுல பார்த்தா உண்மையில இது என்ன செய்கிற கர்மா தான். ஓ, பராமரிப்பாளர் உறங்கும் அந்த வேளையில் நோயாளி இவ்வுலகில் விட்டுகினார். நோயாளி இவ்வுலகை அவர் விட்டு போட்டார். அனைவருக்கும் இறுதி மரியாதை தடல்புடல் சீன வடிக்கும் பஞ்சமில்லை. அவர் பெயரால் நோயாளர்கள் நலன்புரி சங்கத்துக்கு பராமரிப்பு பணியாளர் டாமன்று தான் சொல்லுவார் என்ன, அவர் பெயரால் நோயாளர் நலன்புரி சங்கம் பராமரிப்பாளரும் பல்லாண்டு வாழ்க. ஆம், நோயாளர்களை பராமரிக்காதவர்கள் அங்கம் பெறுகின்ற அமைப்புக்கு நோயாளர் நலன்புரி என்று பெயராம்.
யாரோடு நோவது என்ற இந்த ஆன்மாக்களின் சமயத்தை இவர்கள் கங்கையிலா காசியிலா கரைப்பார்கள் பாவம் தீர்க்கிறதுக்கு. கங்கை காசி என்று சொன்னால் பாவம் தீர்க்கிறதுக்கு தான் பக்தர்கள் போகிறது. அப்போ அங்கெல்லாம் என்னத்தில போய் இந்த பாவம் எல்லாத்தையும் செய்கிற பாவம் எல்லாத்தையும் செய்ய போய் உண்மையிலே பத்திரிகை தொழிலும் சரியான கஷ்டம் அப்பா. கட்சி சமமாக எழுதணும், மற்ற சமதர்மமாக இருக்கணும், தலையங்கங்கள் கூட பார்க்கணும், இந்தந்த தலையங்கம் எங்கே போகணும்னு பார்க்கணும், அதுக்குள்ளே ஆசிரியர் தலையங்கம் நேற்று நடந்த விடயங்களை வச்சு தொகுத்து இரவிரவாக எழுதி முடிக்கணும். அப்போ பத்திரிகை என்றதும் சுகமான காரியம் இல்லை. பொதுமக்களுக்கு உள்ளதை உள்ளபடியே கொண்டு சேர்ப்பதுதான் பத்திரிகைகளாக இருக்குது. பத்திரிகைகள் வளம் மாறி போனால் அது பத்திரிகைகளாக கொள்ளப்பட மாட்டாது. ஆகையினால இந்த எங்களுடைய யாழ்ப்பாணத்திலே இன்றைக்கு இந்த வேலணை பையனுடைய கதை தான் ஒரே பிரபல்யமாகி கொண்டிருக்கிறது. அந்த பொடியனுடைய முகத்தை பார்க்கின்ற போது மிகவும் ஒரு அழகான இளைஞன். இப்படி அநியாயமான இறப்புக்கு செல்லாதீர்கள் என்று தான் நாங்கள் திரும்ப திரும்ப கேட்கிறோம். ஆகையினால் இதுகளை எல்லாம் விட்டெறிந்து அவர்கள் தங்கள் தங்கள் பாட்டில் எங்கள் எங்கள் பாடல நாங்கள் எங்கள்ட வேலையை முடிச்சு போட்டு இருந்துருவோம். தேவையில்லாமல் பாருங்க. இப்போ பத்திரிகை என்ற நாடி தான் எங்களுக்கு இதுவரை தெரியுது. என்ன சமதர்மம் பேணப்பட வேண்டும், மற்றது அவைவைக்காக கதைக்கவும் கூடாது இல்லையே. ஆகையினால் இந்த துப்பாக்கி சூட்டுக்குரிய சரியான நீதியான தீர்வு கிடைக்க வேண்டும். அந்த விசாரணைகள் நிறைவு பெற்று சரியான தீர்வை எங்களுக்கு மக்களுக்கும் அதை சொல்ல வேண்டும். என்னத்துக்கு நடந்தது, ஏன் நடந்தது, எப்படி நடந்தது என்று அந்த வகையிலே அந்த சிறுவனுக்கான ஒரு பதில் கிடைத்தாக வேண்டும் என்றும் அவர்களுடைய குடும்பத்துக்கு நாங்கள் எங்களுடைய ஆழ்ந்த அனுதாபத்தையும் தெரிவித்துக் கொண்டு மீண்டும் நாளை வலம்புரி சன் பத்திரிகையுடன் நேரலையில் சந்திக்கும் வரை இதே நேரம் மாலை 5:30க்கு நாங்கள் தொடர்ந்து வாசிக்க முடியும் என்று நினைக்கின்றேன். அந்த வகையிலே நாங்கள் நாளை மீண்டும் வலம்புரி நேரலையில் சந்திக்கும் வரை உங்கள் அனைவரிடமிருந்தும் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பின் முருகன். நன்றி, வணக்கம். ஓகே ரன்சா, நன்றி நன்றி, போயிட்டு வாங்க.